Hi friends, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து எந்த ஒரு வீரராக இருந்தாலும் சரி IPL போட்டி அப்படின்னு வரும்பொழுது வேறு ஒரு அணியிலிருந்து CSK அணிக்கு வந்து வரும்பொழுது தொண்ணூறு சதவிகிதம் வந்து ஃபார்ம் அவுட்டில் வருவார். CSK வுக்கு வந்த பிறகு ஃபார்ம் ஆயிடுவார். அதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா Dhoni வந்து ஒரு வீரரை வந்து சரியாக பயன்படுத்துவார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து தவற விட்ட முக்கியமான ஒரு ஐந்து வீரர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Dhoni வந்து இந்த வீரர்களை வந்து டெவலப் பண்ணிவிட தவறிட்டார் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது Parthiv Patel Parthiv Patel வந்து முதல் மூன்று சீசன்லையுமே வந்து CSK அணியில் தான் வந்து இருந்தார். Dhoni வந்து இந்திய அணியில் இடம் பிடிச்ச காரணத்தினால Parthiv Patel வந்து ஓரங்கட்டப்பட்டார். அந்த வகையில் வந்து மூணு சீசனில் வந்து முதல் சீசனில் Parthiv Patel பதிமூணு போட்டியிலையும் விளையாண்டு முந்நூற்றி ரெண்டு ரன்கள் அடித்தார். ரெண்டாவது சீசனில் ஒன்பது போட்டியில் தான் விளையாண்டார். மூணாவது சீசனில் நாலு போட்டியில் தான் விளையாண்டார். ஸோ வந்து பார்த்திவ் பட்டேலுக்கு வந்து போதுமான வாய்ப்பு கொடுக்கல. முதல் மூணு சீசனில் இருந்தாலுமே பெரிய அளவில் வந்து சோபிக்கலை. அதன் பிறகு வந்து CSK வந்து ஏலத்தில் விட்டுட்டாங்க. அந்த வகையில் வந்து சூப்பரான ஒரு பிளேயர் வந்து CSK வந்து ஏலத்தில் விட்டுருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டிம் சவுத்தி. இன்றைக்கி வந்து ஆர்சிபி அணியில் வந்து சூப்பரான நட்சத்திர பந்து வீச்சாளராக வந்து சவுத்தி வந்து இருக்காரு. சவுத்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் IPL குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுக்குற முதல் சீசன்லேயே வந்து CSK அணி தான் அவர் ஏலத்தில் எடுக்கிறாங்க. இருந்தாலும் சவுத்தி பார்த்தீங்க அப்படின்னா திறம்பட விளையாடலை, அவருக்கு வாய்ப்பும் கொடுக்கல. ஐந்து போட்டியில் மட்டும்தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதில் நாலு விக்கெட் வந்து சவுத்தி எடுத்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு சீசனில் சவுத்தி விளையாடலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து வேற ஒரு அணி வந்து அவர் ஏலத்தில் எடுத்துட்டாங்க. CSK அணி வந்து டிம் சவுத்தி வந்து தவற விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விருத்திமன் சஹா. சஹாவும் வந்து Dhoni யோட என்ட்ரினால பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட ஒரு விக்கெட் கீப்பர். இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய மூணு சீசனில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக வந்து விளையாண்டுருக்காரு. சூப்பரான ஒரு விக்கெட் கீப்பர் பிளேயர் இவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா மூணு சீசன்லையுமே வந்து Dhoni கே விக்கெட் கீப்பராக இருக்க காரணத்தினால இவருக்கு அதிகமான போட்டிகளை வாய்ப்பு கொடுக்கல. மூணு சீசன்லையுமே சேர்த்து வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரன்கள் மட்டும்தான் வந்து சஹா வந்து அடிச்சிருக்காரு. அதன் பிறகு அவரையும் வந்து ஏலத்தில் வந்து விட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ரூ டை. டையை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சீசனில் வந்து CSK அணி வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. இருந்தாலும் இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கவே இல்லை. அதன் பிறகு இவரையும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி டை பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணியில் வந்து மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக வந்து திகழ்ந்துட்டு இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சங்கர். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து புதிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்திருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் இவர். விஜய் சங்கர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினாலு சீசனில் வந்து CSK ஸ்குவாடில் இருந்திருக்காரு. அவருக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கல, CSK வந்து தவற விட்டுட்டாங்க. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக வந்து விஜய் சங்கர் வந்து இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து முக்கிய வீரர்களை வந்து CSK அணி வந்து தவற விட்டுருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.